பாடல்களிலே ஐம்பத்தோரு அட்சரம் என்று வருகிறது. ஐம்பத்தோரு அட்சரம் என்பது விளக்கம் என்பது.
அதாவது ஒரு அட்சரம் நேத்து நாம பேசணுமே மௌனம், அதுதான் எல்லா உள்ள என்ற மௌனம். அதுல இருந்து ஆ என்று விரிந்ததுதான் முதல் சொல்லு, முதல் அட்சரம். ஆல இருந்து இன்னைக்கு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு தமிழ்ல இருக்குது, சான்ஸ்கிரிட் அட்சரம் இருக்கு. அதுல மூன்று ஒலி இல்லை. அது ஃபா என்பது, ஜா என்பது, ஹா என்பது இந்த மூன்று இல்லை. அது அதை போட்டுட்டா அந்த எல்லா அவங்க அரபியில இருந்து அந்த சவுண்ட் எடுத்துக்கொண்டு அந்த மாதிரி சில எழுத்துக்களை கண்டுபிடிச்சு சேர்த்துட்டு இருக்காங்க. அதனால சான்ஸ்கிரிட் அட்சரம் வருது. அந்த அட்சரங்கள் ஐம்பதும் இருக்குமே ஆனால் இந்த உலகத்துக்கும் அந்த அட்சரங்களை கொண்டு எழுத்து விடலாம், எழுதி விடலாம். அதனால அந்த ஐம்பது சவுண்டு தான் மொத்தம் வித்தியாசமான ஒலிகள் ஐம்பது சவுண்டு. ஆனா ஐம்பதுலயும் சில ஜீவன்களுடைய சவுண்டை எழுத முடியாது. அதாவது பல்லி எப்படி கத்துது, ஒரு பையன் மாடு ஓட்டுறான், அந்த மாடு ஓட்டுறான் ஆனா என்று சொல்றான். அது கொடுக்கறது எப்படி? இதெல்லாம் வெளியில இருந்து உள்ள போறது சவுண்டு, அதனால எழுத முடியாது. உள்ளே இருந்து வெளியே வர வெளியே வர சவுண்டு ஐம்பது. அதான் ஐம்பது அட்சரங்கள்.